இந்த இடத்துல தானக்கா நந்தினி பை கிடந்துச்சு. ஆமாட்டி, பொக்கவாய் தாத்தா இங்க இருந்து தான் பைய கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்பனா அந்த பாவி பையன் இங்க இருந்து தான் நம்ம பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்கான்.
தலைவர் ஃபோனில் பார்த்தோம்ல, இப்படியே நேராக தான் தூக்கிட்டு போகிறான்.
அப்ப இந்த வழியாவே தேடி போனா தாண்டி கண்டுபிடிக்க முடியும். என் பிள்ளை எங்க இருக்காளோ தெரியலையே. இளிச்சக்கா கவலைப்படாதீங்க, நம்ம எல்லாரும் இருக்கோம்ல, கண்டுபிடிச்சிடலாம் சரியா? அழாம பயப்படாம இருங்க. எப்படி அழாம இருக்க முடியும்? ஒத்த பிள்ளைய தொலைச்சிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கேன். உங்க கஷ்டம் எனக்கு புரியுது இளிச்சக்கா, கவலைப்படாதீங்க. நந்தினி எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடலாம். நாங்க யாருக்கு என்ன பாவம் செஞ்சோம்? கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு தானே என் பிள்ளைய நான் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் இப்படி பண்ணாங்க? யாருக்கு எங்க மேல கோவம்னு தெரியலையே.
ஒருவேளை உங்கள் வீட்டுக்காரர் தான் ஆள் விட்டு கடத்தியிருப்பாரோ?
அவன் மட்டும் கடத்திருந்தானா செத்தான். ஏக்கா அவரெல்லாம் கடத்தி இருக்க மாட்டாருக்கா. அவர் ஒரு குடிகாரன், குடிச்சுக்கிட்டு ரோட்டில் அலையிற ஆளு பிள்ளைய கொண்டு எங்க கொண்டு வைப்பாரு? பிள்ளை கழுத்துல ஒரு சங்கிலி கூட இல்ல, இருந்தாலும் ஏன்ட்ட பணம் கேட்கலான்னு பார்த்திருப்பானோ? ஏக்கா அந்த மனுஷனை ஊருக்குள்ள பார்த்தே ரொம்ப நாள் ஆயிட்டே.
ஊருக்கு வெளியே மறைஞ்சிருந்து திட்டம் போட்டிருப்பாரு.
எனக்கு என்னமோ ராணி அக்கா மேலதான் சந்தேகமா இருக்கு. யார் செஞ்சாலும் சரி, மனசாட்சி இல்லாத வேலையை பார்த்திருக்காங்க. எப்படியாட்டு கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சு அவங்கள போலீஸ்ல ஒப்படைச்சா தான் எனக்கெல்லாம் நிம்மதியா இருக்கும்பா.
சரி, பேசிக்கிட்டே நிற்காதீங்க. இங்கே தானே பை கிடச்சிது. இங்கேருந்து நேராக விசாரணையை ஆரம்பிங்க. நேராக தேடிக்கிட்டே போவோம்.
ஆமாட்டி, நேரத்தை கடத்தக்கூடாது. ரெண்டு பேரும் வாங்க போவோம்.
அந்த கூட்டம் எங்கே போயிருக்குன்னு தெரியலையே.
நெட்டச்சி, நீ வேணா வீட்டுல போய் இருக்கியா? நீ மாசமா இருக்க, கஷ்டப்பட்டு நடந்து வாரியே.
ஏக்கா அப்படிலாம் சொல்லாதீங்கக்கா. நான் எப்படி வீட்டில் போய் நிம்மதியாக இருக்க முடியும்? நந்தினியை காணும். அவள் கிடைக்கிற வரைக்கும் நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்.
எனக்காண்டி தானடி நீங்க எல்லாரும் கஷ்டப்படுதீங்க. அப்படி எல்லாம் பேசாதீங்க இளிச்சக்கா, மனசு கஷ்டமா இருக்கு. வாங்க போவோம்.
ஏமா அந்த நந்தினி பொண்ணு கிடைச்சாலா இல்லையா?
சார், அந்த நந்தினி வேற யாரும் இல்ல சார், அவ என் அக்கா மகா.
என்னம்மா சொல்லுதீங்க? உங்க அக்கா மகளா?
ஆமா சார், எங்க சொந்த அக்கா மகா தான். நானும் எங்க அக்காவும் ட்வின்ஸ். அந்த பிள்ளை எங்களை மாதிரி தான் இருப்பா பாக்குறதுக்கு.
தலைவர் அவங்க வீட்டு மருமகன்னு சொன்னாரு.
ஆமா சார், தலைவர் மகனும் அந்த பிள்ளையும் காதலிக்காங்க.
அப்படியாம்மா? ஐயோ, உங்க வீட்டு பிள்ளையா காணாம போயிருக்கு.
சார், நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும் சார். நந்தினி பாவம், அப்பாவி பிள்ளை.
கண்டுபிடிச்சிடலாமா? எப்படியாட்டும் நம்ம இன்னைக்கே கண்டுபிடிச்சிருவோம். தலைவர் என்னாச்சி, வாங்க வாங்க.
என்ன சார், எதுவும் தகவல் தெரிஞ்சுதா?
இந்த தேடிக்கிட்டு இருக்கோம் சார்.
எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே தேடிக்கிட்டு இருக்கீங்களோ?
ஐயோ இல்ல சார், இந்த கிளம்பிட்டோம். இப்போ தான் உங்க ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த பிள்ளை கிடைச்சாலா இல்லையான்னு.
நீங்க என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது. அந்த பிள்ளை இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு வந்து ஆகணும். அவ என் மருமகா.
கண்டுபிடிச்சிருவோம் சார், இன்னைக்குள்ள எப்படியாவது கண்டுபிடிச்சு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருந்தோம்.
சார், அது எங்க அக்கா மகா சார். இளிச்சக்கா தான் என் அக்கா.
அப்படியாம்மா, உங்க அக்கா மகளாவா? நந்தினி நல்ல பிள்ளைம்மா, அவளை எப்படியாட்டும் தேடி கண்டுபிடிச்சிருங்க.
கண்டிப்பா சார், நான் தேடி போறேன்.
இன்னொரு தகவல் சொல்லிட்டு போலான்னு தான் நான் வந்தேன்.
என்ன சார் சொல்லுங்க.
என் பொண்டாட்டிக்கு என் மகனுக்கும் அந்த பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல விருப்பம் கிடையாது. அதனால இன்னொரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து அந்த பிள்ளைக்கு பூ வச்சு விட்டுட்டா. கடைசியில் இப்போ பார்த்தா என் மறுபடியும் மனசு மாறிட்டா, மாறிட்டேன்னு சொல்லுதா. ஆனால் என்னன்னு தெரியல. அவ தான் என் பிள்ளைய கடத்தியிருப்பாளோன்னு எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு.
என்ன சொல்லுதீங்க? உங்க பொண்டாட்டிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா?
ஆமாம் சார், அவளுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இப்போ விருப்பம் இருக்கு, நான் சம்மதிச்சிட்டேன்னு தான் சொல்லிக்கிட்டு அலையுதா. ஆனால் என்னன்னு தெரியல. கொஞ்ச நாளாக நிலையில்லாமல் நின்னா. அதனால ஒரு வேளை எங்களெல்லாம் ஏமாத்திட்டு அந்த பிள்ளைய கடத்திட்டு போய் எதுவும் செய்ய பார்க்கலான்னு தெரியல. எதுக்கும் அவாட்டையும் கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க.
சரி சார், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம்.
சார், நீங்க காட்டின சிசிடிவி ஃபுட்டேஜ்ல இருந்த ஆளு சரியான கடத்தல்காரன் சார். யாரை எங்க தூக்கிட்டு போறான்னு தெரியாது. அவன் தூக்கிட்டு போயிட்டான்னு அவளதான் கண்டே பிடிக்க முடியாது சார். எங்க கொண்டு வச்சிருக்கான்னு தெரியலையே.
அந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்கம்மா. எப்படியாட்டி என் வீட்டு மருமகளை கண்டுபிடிச்சு கொடுங்க.
அண்ணாச்சி நீங்க கவலைப்படாம போங்க, நாங்க எப்படியாட்டும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்துருந்தோம்.
சரி, நானும் போய் ஒரு பக்கம் தேடுதேன். நீங்கள் வேலையை ஆரம்பிங்க. இப்படியே உள்ளே உட்காந்துக்கிட்டு உள்ளே தேடிக்கிட்டு இருக்காதீங்க.
சரி சார், நாங்க பார்த்து கண்டுபிடிச்சு அனுப்பி விடுறோம்.
மேடம், நீங்கள் சொன்ன வேலையை கரெக்டாக முடிச்சாச்சு.
ஆ சரி சரி, அந்த பிள்ளைய கரெக்டாக கொண்டு அங்கே வச்சுட்டல.
ஆமாம் மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே அவளை கட்டி போட்டுட்டேன்.
சரி இரு, உன் பேமெண்ட்டை தாரேன். இந்தா, ஏற்கனவே ஒரு லட்சம் கொடுத்துருக்கேன், இப்போ நாலு லட்சம் இருக்கு. சரியா, மொத்தம் அஞ்சு லட்சம். உன் கணக்கு முடிஞ்சுது.
ஆ சரி சரி.
இங்கே பாருல, உன்னை போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீ எங்கேயாவது போய் தலைமறைவா இரு, இந்த ஊருக்குள்ளேயே இருந்துடாத.
ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் இந்த ஊரில் இருக்க மாட்டேன்.
இருந்தீன்னா அவ்வளோதான், உன்னை எப்படியாட்டும் பிடிச்சிருவாங்க.
அதெல்லாம் என்னைய பிடிக்க முடியாது. நான் காற்று மாதிரி இருப்பேன், காணாமல் போயிடுவேன். யாராலையும் என்னைய பிடிக்கவே முடியாது.
சரி, எதுக்கும் நீ ஜாக்கிரதையா இரு, என்ன இந்த ஊர் பக்கம் வந்துடாத. பிறகு அப்படியே தப்பி தவறி மாட்டிக்கிட்டாலும் என்னைய போட்டு கொடுத்துறாத.
என் உயிரே போனாலும் உங்களை போட்டு கொடுக்க மாட்டேன் மேடம்.
சரி, சீக்கிரம் ஊரை விட்டு போ.
எல்லாம் பணம் இருக்கிற திமிரு. அந்த பிள்ளைய பார்த்தா பாவமா இருக்கு. அந்த பிள்ளைய கொண்டு கட்டி போட்டிருக்கா. அவளை என்ன செய்ய போறான்னு தெரியலையே.
குடும்பத்தோட சேர்ந்து என்னையே ஏமாத்திட்டீங்கல்ல, அதனால உங்களை நான் பழி வாங்காம விட மாட்டேன். அந்த பிள்ளை இனிமே என்கிட்ட தான் இருக்கும். எனக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் அந்த பிள்ளைய நான் விடவே மாட்டேன். நான் இப்போ போக மாட்டேன். இன்னைக்கு ராத்திரி தான் போய் அந்த பிள்ளைய பார்க்கணும். அது வரைக்கும் அப்படியே கிடக்கட்டும். ஏட்டி செல்வி, அண்ணா ஒரு வீடு இருக்கு பாரு, அந்த வீட்டில் போய் கேட்போமா?
அந்த வீட்ல போய் என்னத்த கேட்க?
தண்ணி தண்ணி தாகமா இருக்குல்ல, கொஞ்சம் தண்ணி குடிச்சா நல்லா இருக்கும்ல, அதான் அந்த வீட்டில் போய் கேட்போமான்னு கேட்டேன்.
ஒரு பிள்ளை காணாம போயிருக்கு, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம தண்ணி கேக்கீங்க.
ஆமாட்டி, தப்பு தான், தெரியாம கேட்டுட்டேன் டி, மன்னிச்சிரு.
அத்தை பாட்டி, அந்த ஒரு கடை தெரியுது பாத்தீங்களா? அந்த கடையில போய் ஜூஸ் குடிச்சிட்டு போவோமா?
இவன் நம்மளுக்கு மேல கிறுக்கியா இருப்பா போல.
என்ன மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க? வாயை திறந்து பேசினா எனக்கும் கேக்கும்ல.
நீ ஒரு கிறுக்கின்னு சொன்ன, இப்ப அது உனக்கு கேட்கணுமா?
கிறுக்கியா நானா?
உன்னை தான் சொன்னேன். பிறகு என்ன உங்க பாட்டியவா சொன்னேன்?
எனக்கு என்னமோ அந்த பையன் தூக்கிட்டு போன பிள்ளைய நம்ம ஊருக்குள்ளேயே வச்சிருப்பானோன்னு தோணல.
ஆமாட்டி, நம்ம ஊருக்குள்ள வச்சிருந்தாதான் கேமரால எப்படியும் தெரிஞ்சிரும்ல. கேமரால தெரியலன்னு தலைவர் சொன்னாரு. அப்ப எங்கேயாவது வேற ஊருக்கு தான் கொண்டு போயிருப்பான்.
ஆமா, நம்ம ஊர்ல வச்சிருந்தா மாட்டியிருப்பான்ல.
அந்த விளங்காத பையன் பிள்ளைய தூக்கிட்டு போனான் சரி, தூக்க சொல்லி யார் சொன்னான்னு தெரியலையே.
இதுல என்ன சந்தேகம்? ராணி அக்காவா தான் இருக்கும். வேற யார் அந்த பிள்ளைய தூக்க போறா?
ராணி எதுக்கிட்டி அப்படி செய்ய போறா? காலையில பால்கோவா மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காளே.
எல்லாம் நடிப்பு அத்தை பாட்டி. இந்த காலத்துல யாரையுமே நம்ப கூடாது, எல்லாம் ஏமாத்துவாங்க.
ஆமாட்டி, நீ சொல்றது கரெக்டு தான். இப்போ நந்தினி கிடைச்சானா தான் யாரு கடத்துனா என்னன்னு நம்மளுக்கு விவரம் தெரியும்.
கிடைச்சிருவா கிடைச்சிருவா, நம்ம எல்லாரும் சேர்ந்து தேடுதோம்ல, எப்படியும் கிடைச்சிருவா.
முதல்ல நம்ம ஊர் பூரம் தேடி முடிச்சிட்டு அதுக்கு அடுத்து தான் பக்கத்து ஊர்களெல்லாம் போய் தேடணும்.
அவங்கெல்லாம் அந்த சைடு பூரம் தேடுதாங்க, நம்ம ரெண்டு பேரும் இங்கிட்டெல்லாம் தேடி முடிச்சிட்டு பக்கத்து ஊருக்கு போயிருவோம், சரியா?
ஆ ஆட்டோ ஆட்டோ, நான் சொல்லலாம்னு நினைச்சேன், நீ சொல்லிட்ட.
சரி, ஜூஸ் குடிச்சிட்டு போவோமா?
நம்ம ஊர் பிள்ளை காணாம போயிருக்கு, உனக்கு ஜூஸ் கேட்கும் ஜூஸு. ஆ பேசாம வா, அந்த கடையில் போய் இளநீ குடிச்சிட்டு போவோம்.
மாலா மாலா இங்க பாரு, ஒரு ஆள் வாராருல்ல, அவர்கிட்ட கேளு. ஆ சரி டி, கேக்கே. அண்ணாச்சி, இந்த போட்டோல இருக்கிற பிள்ளைய பாத்தீங்களா?
இல்லைம்மா, நான் பார்க்கல.
அண்ணாச்சி போட்டோவை நல்லா பார்த்து சொல்லுங்க.
போட்டோவை நல்லா பார்த்துட்டேம்மா, நான் அந்த பிள்ளைய பார்க்கல.
ஏன் பார்க்கல? பார்த்துருக்கலாம்ல.
என்னது பார்த்துருக்கலாம் இல்லையா? நான் எதுக்குமா பார்க்கணும்?
நான் எதுக்கு பார்க்கணுமா? ஒரு பிள்ளைய கடத்திட்டு போயிருக்காங்க, என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டீரோ?
ஏம்மா என்னம்மா உளறிக்கிட்டு இருக்கீங்க? அந்த பிள்ளை யாரு என்னன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஏன் யாருன்னு தெரிஞ்சாதான் பாப்பீங்களோ? இல்லைன்னா கடத்திட்டு போற பிள்ளைய பார்க்க மாட்டீங்களோ?
நான் யாரையும் பார்க்கலம்மா, இப்போ தானே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வாரேன்.
ஏன் காலையிலே வந்தா என்ன?
இந்த பொம்பளையில் சரியான லூஸா இருப்பாளுக போல. நம்ம இடத்த காலி பண்றது தான் நம்மளுக்கு நல்லது.
யோ பதில் சொல்லிட்டு போயா.
அட போங்க பொம்பளைகளா, நானே இப்போ இந்த வீட்டில இருந்து வெளியே வந்தேன். வந்த உடனே வந்து என்கிட்ட வம்புழுக்காளுக.
அந்த பிள்ளைய மட்டும் நீர் தான் கடத்தி வச்சிருக்கீருன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், உங்க சோழி முடிஞ்சது.
அட, இவர் பஞ்சாயத்துல முறுக்கு விற்கிறவர் தானே?
ஆமாடி, இவர் நந்தினியை பார்த்தாரான்னு கேப்போம்.
அண்ணாச்சி சௌக்கியமா இருக்கீங்களா?
உங்க எல்லார் புண்ணியத்திலையும் நான் நல்லா இருக்கேம்மா.
என்ன அண்ணாச்சி இப்பெல்லாம் பஞ்சாயத்துக்கு வரவே மாட்டேங்கிங்க. நீங்க இல்லாம எங்களுக்கெல்லாம் பஞ்சாயத்து பஞ்சாயத்தாவே இல்லை. ரொம்ப போர் அடிக்கி. முறுக்கு கொண்டு வரலாம்ல?
என்னம்மா நீ இப்படி சொல்லுத? ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நான் ஊருக்கு வரத்தான் செய்யுதேன். உங்க தலைவர் ஊர் எல்லையிலேயே ஆளை வச்சிருக்காரு. ஊருக்குள்ள என்னைய நுழையவே விட மாட்டேக்காரு. அங்கேயே தடுத்து என்னைய வெளியே தூக்கி வீசிருந்தாங்க. ஊர் பக்கம் வந்துடாத, காலை உடைச்சிருவேன்னு வேற சொல்லுதாரு.
ஓஹோ, அந்த நல்லி எலும்பு அவ்வளோ உஷாரா இருக்கோ? சரி இருக்கட்டும், அடுத்த பஞ்சாயத்து வைக்கும்போது நான் பார்த்துக்கிடுதேன். சரியா? உங்களை எப்படி உள்ள வர வைக்கேன்னு பாருங்க.
சரிம்மா, நான் எப்படியாட்டும் வந்துருதேன். சரியா?
அண்ணாச்சி வரும்போது முறுக்கும் சம்சாவும் சேர்த்து கொண்டு வாங்கண்ணே.
அடியே சும்மா ரெடி. அண்ணாச்சி, இந்த போட்டோல இருக்கிற பிள்ளை எங்கேயாவது பாத்தீங்களா?
இந்த பிள்ளைய நான் ஊருக்குள்ளதான் பார்த்திருக்கேன், வேற எங்கேயும் பார்த்தது இல்லையே.
அண்ணாச்சி, அவ என் மாவா தான் அண்ணாச்சி. காலேஜுக்கு போகும்போது கடத்திட்டு போயிட்டாங்க.
அட கடவுளே, என்னைக்கு கடத்திட்டு போனாங்க?
இன்னைக்கு தான் அண்ணாச்சி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால.
ஐயோ தேடி பாருங்கம்மா, பிள்ளைய கடத்திட்டாங்கன்னு இப்படி சொல்லுதீங்க. ஊருக்குள்ள போய் தேடுங்க.
அதுக்கு தான் உங்கள்கிட்ட கேட்டோம். சொல்லுங்க, அந்த பிள்ளைய பார்த்தீங்களா?
நான் பார்க்கலையேம்மா.
அண்ணாச்சி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எங்கேயாவது பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுங்க, சரியா?
ஆ சரிக்கா, நான் பார்த்தேன்னா கண்டிப்பா ஃபோன் அடிக்கேன்.
எங்க ஃபோன் நம்பர் இருக்கா?
உங்க தலைவர் ஃபோன் நம்பர் இருக்கு, அவருக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிடுதேன்.
ஆட்டோ அண்ணாச்சி, நீங்க நல்லா இருக்கணும். எப்படியாட்டும் எங்க பிள்ளை கிடைச்சா சொல்லிருங்க, சரியா?
கண்டிப்பா சொல்லுதேம்மா.
ஐயோ கடவுளே, பிள்ளை எங்க இருக்குன்னு தெரியலையே. ஏம்மா வெயில் தாங்க முடியலையே. என்ன டீ வெயில் இப்படி அடிக்கி? நம்ம வேணா வீட்ல போய் கார் எடுத்துட்டு ஏசி போட்டுட்டு தேடுவோமா? ஆமா இப்ப சொல்லு, கார்ல போயிருக்கலாம்லன்னு. ஊர்ல இருந்து வரும்போதே கார் எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. பக்கத்து ஊர் வரைக்கும் நடந்து வந்துட்டு இப்ப கார் எடுத்துட்டு வரட்டான்னு கேக்க. இப்ப தான் ஞாபகம் வந்துச்சு. நல்லா வந்துச்சுமா. நம்ம இப்படி வெட்ட வெளியில தேடிக்கிட்டு இருந்தா நந்தினி எப்படி கிடைப்பா? சந்து பொந்துக்குள்ள போய் தேடினா தானே கிடைப்பா. ஒத்த ரோசா, சந்து பொந்துக்குள்ள எல்லாம் தேடுறதுக்கு நம்ம என்ன எலியா? நம்ம ஊர்ல இது வரைக்கும் எத்தனை பேர் காணாம போயிருக்காங்க. அத்தனை பேரையும் நம்ம எங்க இருந்து கண்டுபிடிச்சோம்? பழைய குடோன்ல இருந்து தானே கண்டுபிடிச்சிருக்கோம். அப்ப பழைய குடோன்ல தானே போய் தேடணும். நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா லட்சுமி அக்கா, இளிச்சக்கா, நெட்டச்சி மூணு பேரும் போயிருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் போனதே நம்ம ஊர்ல இருக்கிற குடோனுகளுக்கு தான். அங்க எங்கேயுமே இல்லையாமே. நம்ம ஊர் குடோன்ல இல்லைன்னா பக்கத்து ஊர்ல எங்கேயாவது போய் பார்த்தா கிடைப்பால்ல. இதுவும் பக்கத்து ஊரு தான் டி, எப்படியும் கிடைச்சிருவா. வா தேடுவோம். ஆண்டி போன் அடிக்காங்க. ஏம்மா தாயே, நீ போன் பேசிட்டு வாம்மா, நாங்க முன்னால நடந்து போறோம். ஹலோ ஆண்டி சொல்லுங்க. ஏட்டி அந்த பிள்ளை கிடைச்சாளா? இல்ல ஆண்டி, தேடிக்கிட்டு தான் இருக்கோம். எங்கம்மா போயிருப்பா? அவ எங்க போனா? அவளை தூக்கிட்டு போயிட்டான் ஒருத்தன். அதை தமட்டி சொல்லுதே, எங்க தூக்கிட்டு போயிருப்பான்? அது தெரிஞ்சா நேரா போய் கூட்டிட்டு வந்துட மாட்டோமா ஆண்டி? சரி சரி, போட்டு இழுக்காத, போய் அந்த பிள்ளையை தேடி கண்டுபிடி. ஆ சரி ஆண்டி, நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க டீ சாப்பிட மனசே சரியில்லை. நீ போய் அந்த பிள்ளையை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வா. முதல்ல அவ கிடைச்சிட்டானே எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்லுன்னு, அப்பதான் நிம்மதியா இருக்கும். ஆ சரி ஆண்டி. இப்பதான் உன் புருஷங்காரன் வீட்டுக்கு வந்துட்டு போனான். தலைவர் போலீஸ்ல போய் சொல்லியிருக்காராம். போலீஸ்காரங்களும் ஒரு பக்கம் தேடுதாங்க. ஆ சரி ஆண்டி, நாங்களும் போய் தேடுதோம். போனை வைக்கட்டா? ஆ சரி டி, போனை வை.
ஹே ஹே ஹே.
அத்தை பாட்டி நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்கி பேசாம இந்த மாட்டு வண்டியில ஏறி போயிருவோமா?
மாட்டு வண்டியா? நல்லா இருக்குமே.
இருங்க கேக்கேன். வண்டிக்கார அண்ணாச்சி, பக்கத்தூர் வரைக்கும் போகணும், எங்களை வண்டியில கூட்டிட்டு போறீங்களா?
அதுக்கு என்னம்மா, வண்டி சும்மா தான் இருக்கு, ஏறிக்கோங்க.
அத்தை பாட்டி பாத்தீங்களா, நான் கேட்டோன்னு ஏற சொல்லிட்டாரு. வாங்க வண்டியில போய் ஏறுவோம். இந்த வண்டியில எப்படி ஏற?
அப்படியே காலை தூக்கி போட்டு ஏறு.
ஆ நான் ஏறிட்டேன், அடுத்து நீங்க ஏறி வாங்க.
ஏட்டி நீ சின்ன பிள்ளை ஏறிட்ட, எனக்கு பயமா இருக்கே.
பயப்படாதீங்க, காலை தூக்கி போட்டு ஏறுங்க.
ஏம்மா வழுக்கிட்டு போகுது.
பயப்படாதீங்க அத்தை பாட்டி, என் கையை பிடிச்சுக்கிட்டு மேலே ஏறி வாங்க.
அடியே போன தடவை வண்டியில வா வண்டியில வா நீ தானே டீ கூட்டிட்டு போன. ரெண்டு பேரும் வண்டி வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தானுங்க. நீ என்னைய கூட்டிட்டு போய் கவுத்தி விட்டுட்டு கடைசியில என் மருமவ முன்னாடி என்ன சொன்ன? நான் உன்னைய கொண்டு போய் கவுத்திட்டேன்னு சொல்லுதே.
நான் தான் வண்டி ஓட்ட தெரியாம கூட்டிட்டு போய் உங்களை கவுத்திட்டேன்னு சொன்னா ஒத்த ரோசா என்கிட்ட சண்டைக்கு வருவல்ல, அதனாலதான் நீங்க கவுத்திட்டீங்கன்னு சொல்லிட்டேன்.
ஆளையும் மண்டையும் பாரு.
மண்டெல்லாம் நல்லா தான் இருக்கு, அதை பிறகு பாத்துக்கிடலாம். முதல்ல ஏறி வாங்க.
மேலே ஏறி வாரோம், நீ ஒதுங்கி நில்லு. கீழே இறங்க சொன்னா அட எகிரும் பல்லு.
முதல்ல ஏறி வாங்க, பிறகு பாட்டு பாடலாம்.
ஏட்டி நல்ல பொடி, கை வழுக்குது.
ஏம்மா தாயே, நீங்க ஏறி வாங்கன்னு கையை கொடுத்தா என்னையும் சேத்துல இழுக்கீங்க. உடுங்க உடுங்க.
புடி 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 புடி, உளுந்துருவேன். யாத்தே போன தடவை வண்டியில தள்ளின மாதிரி இந்த தடவை மாட்டு வண்டியில இருந்து தள்ளி விட்டுட்டாளே.
அட கிளவி, மேல ஏறி வான்னு கையை கொடுத்தா என்னையும் சேத்துல இழுத்து போட்டுட்டே.
அட கரகம் முடிச்சவளே, இப்படியா மேல வந்து உழுவ? லாரி டயர் கடியில மாட்டின எலுமிச்சம்பழம் மாதிரி ஆயிட்டனே.
எம்மா என் மண்டை போச்சே.
முதல்ல என் வாயில இருந்து எந்திரிட்டி, நூறு கிலோ அரிசி மூட்டை மாதிரி மேல வந்து கிடக்க.
ஹே ஹே ஹே.
இங்க ரெண்டு பேரும் உளுந்து கிடக்கும், அவன் பாட்டுக்கு ஹே ஹேன்ட்டு போறானே.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
நல்லா வந்துச்சு நேரம். ராத்திரி ஆயிட்டு என் பிள்ளை இன்னும் கிடைக்கலையே.
இப்போ என்ன, ராத்திரி போய் தேடுவோம்.
வேண்டாம் மட்டி, ராத்திரி போல தேட வேண்டாம். போலீஸ்காரங்களும் தேடுதாங்க, தலைவரும் தேடிக்கிட்டு அலைதாருல்ல. நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு காலையில வந்து தேடுவோம்.
நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்கட்டி, நான் மட்டும் போய் தேடி அலையுதே.
என்ன இளிச்சக்கா இப்படி எல்லாம் பேசுதீங்க? நம்ம எல்லாரும் ஒன்னா தானே வந்தோம், ஒன்னா தான் போகணும். இப்ப வீட்டுக்கு போயிட்டு காலையில விடிஞ்ச உடனே வருவோம். ஆமா இளிச்சக்கா, செல்வி சொல்றது கரெக்டு தான். நம்ம ராத்திரி போல வீடு வீடா போய் கதவை தட்டி தேட முடியாதுல்ல, காலையில வந்து தேடுவோம்.
என் பிள்ளை எங்க இருக்கானே தெரியலையே. எந்த பாவி பையன் கடத்திட்டு போனானோ, அவன் விளங்கவே மாட்டான்.
சரி எல்லாரும் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு காலையில எந்திரிச்சோன்னு விடிஞ்சோன்னு வந்துருங்க, சரியா?
அஞ்சு மணிக்கு வந்தா கரெக்டா இருக்குமா?
ஆமாட்டி, எல்லாரும் காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருங்க. எங்க வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வரேன், அவரும் சேர்ந்து தேடுவாரு. ஆமாட்டி, பிள்ளைய விட வேலை ஸ்கூல் எல்லாம் முக்கியம் கிடையாது. நாளைக்கு நான் எங்க வீட்டுக்காரையும் சேர்த்து கூட்டிட்டு வரேன்.
நானும் ராமுட்ட சொல்லிட்டேன், அவர் நாளைக்கு லீவ் போட்டாரு. நந்தினி தேட அவரும் வருவாரு.
இழிச்ச ஆண்டி, கவலைப்படாதீங்க. நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து எப்படியாட்டும் நந்தினியை கண்டுபிடிச்சிடலாம். எப்படி டி கவலைப்படாம இருக்க முடியும்? எங்க இருக்காளோ என்ன செய்தாலோ தெரியல, கஷ்டமா இருக்கு.
கிடைச்சிருவாட்டி, கவலைப்படாத. கடவுள் புண்ணியத்தில் அவளுக்கு ஒன்றும் ஆகாது. வீட்டில் போய் சாமியை கும்பிட்டுட்டு படு. காலையில எந்திரிச்சோன்னே போய் தேடுவோம்.
சரி எல்லாரும் வாங்க, ரொம்ப இருட்டிட்டு வீட்டுக்கு போவோம்.
எப்படி கிடக்கா? என்னை விட இவ என்ன அழகாவா இருக்கா? இவளை போய் எல்லாரும் பிடிச்சிருக்குங்காக. ஆளையும் மண்டையும் பாரு. என் அழகுக்கு கொஞ்சம் கூட வரமாட்டா. இவளுக்காண்டி என்னைய வேண்டான்ட்டாக. என்னைய வேண்டான்னு சொன்ன யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். இவ இன்னும் ஒரு நாளைக்கு இப்படித்தான் கிடப்பா. மயக்க மருந்து நிறைய கொடுத்தாச்சு, அதனால இப்படியே மயங்கியே கிடக்கட்டும். இவ எந்த இடத்துல இருக்கான்னு கூட யாருக்கும் தெரியாது. எல்லாரும் நல்லா தேடிக்கிட்டு அலைதாங்க. பார்த்துட்டு தான் வந்தேன். நல்லா தேடட்டும். இந்த மொட்டை மோகினியை லேசா நினைச்சிட்டாங்க. நான் ஒரு திட்டம் போட்டேன்னா அதை கரெக்டாக செயல்படுத்துவேன். நாளை யாரு? நாளைக்கு தான் அந்த விஜய்க்கு ஃபோன் அடிச்சு பேசணும். அவனை எப்படியாட்டு வர சொல்லி என் கழுத்துல தாலியை கட்ட சொல்லணும். அதுக்கு பிறகு அந்த பிள்ளைய விடுவேன், இல்லைன்னா கொன்று போட்டுருவேன்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி டி. உங்க வேலையெல்லாம் போட்டுட்டு எனக்காண்டி தேட வந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. என்னக்கா இப்படி பிரிச்சு பேசுதீங்க? நம்ம எல்லாரும் அப்படியே பழகி இருக்கோம். நந்தினி உங்க பிள்ளைன்னா எங்க பிள்ளை இல்லையா? நாங்க அவளுக்காண்டி எதுவும் செய்ய மாட்டோமா? ஏன் இப்படி நினைக்கீங்க? என்ன பேசுனே எனக்கு தெரியல டி. என் பிள்ளை இல்லாம எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி மாலா, அத்தை பாட்டி, நீங்க வீட்டுக்கு போங்க, நேரம் ஆயிட்டு. வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு படுங்க. நான் இளிச்சக்காவை பாத்துக்கிடுதேன்.
சரி டி, பார்த்துக்கொன்னே. நாங்கள் போயிட்டு காலையில் வாரோம்.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போங்க. லட்சுமி, நானும் வீட்டுக்கு போறேன்னு காலையில வாரேன். நீங்க எங்க போறீங்க? எங்கேயும் போக வேண்டாம், வீட்டுக்குள்ள வாங்க. இல்ல டி, பிள்ளை ஞாபகமாவே இருக்கு. நான் வீட்டுக்கு போறேன். எப்படியும் தூக்கம் வராது. விடிய விடிய முழிச்சுதான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். எப்ப விடியோன்னு காத்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு தான் இருக்க போறேன். உட்காந்துக்கிட்டு இருங்க, படுங்க. முதல்ல உள்ள வாங்க. நீங்க தனியெல்லாம் போய் வீட்டுல இருக்க வேண்டாம். ஏன் மட்டும் சொன்னா கேட்க மாட்டேக்கே? கேட்க மாட்டேன், முதல்ல உள்ள வாங்க. என் தங்கமே, நீ எங்க இருக்கம்மா? அம்மா உன்னை தேடி இன்னைக்கு பூரா அலைஞ்சிட்டேன், உன்னை கண்டுபிடிக்க முடியலையே. நீ எங்க இருக்க? உங்ககிட்ட எப்படி வரணும்னு தெரியலையே. படுத்துட்டாங்க போல. இளிச்சக்கா, கொஞ்சோண்டு சாப்பிடுங்களே. எனக்கு சாப்பாடெல்லாம் ஒண்ணு வேண்டாம் டி, எடுத்துட்டு போயிரு. ஏக்கா கொஞ்சோண்டு சாப்பிடுங்கக்கா, கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிடுங்க. வேண்டாம் லட்சுமி, எனக்கு சாப்பிட மனசு இல்லை. என் பிள்ளை சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியல. எங்க கிடக்காலோ எப்படி கிடக்காலோ, நான் எப்படி சாப்பிட முடியும்? இங்க பாருங்க இளிச்சக்கா, காலையில இருந்து இவ்வளவு நேரம் ஒண்ணும் சாப்பிடாம தேடிக்கிட்டு அலைஞ்சிருக்கீங்க. நாளைக்கும் போய் தேடணும்ல, உடம்புல தெம்பு வேண்டாமா? நீங்க எங்கேயாவது ரோட்ல மயங்கி விழுந்துட்டீங்கன்னா நந்தினி எப்படி தேட முடியும்? கொஞ்சோண்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப எல்லாம் சாப்பாடு கொண்டு வரல. இங்க பாருங்க, கொஞ்சோண்டு ரசம் ஊத்தி உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. வேண்டாம் முட்டி, எனக்கு சாப்பிட மனசே இல்ல.
நந்தினி அக்கா கிடைச்சிருவாங்க. ஆமா ஆண்டி, நந்தினி அக்கா கண்டிப்பா கிடைச்சிருவாங்க. பத்திரமா திரும்பி வருவாங்க. அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. பிள்ளைகளா, உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும். நாளைக்கு எப்படியாட்டும் என் பிள்ளை கிடைச்சிடணும். கண்டிப்பா நாளைக்கு கிடைச்சிருவாங்க. கவலைப்படாம இருங்க. கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு தூங்குங்க ஆண்டி. காலையில அக்காவை தேட போகணும்ல. சாப்பாடு வேண்டாம். நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா நந்தினி அக்காட்ட போட்டு கொடுத்துருவேன். என் பிள்ளை சாப்பிட்டாலா இல்லையான்னு தெரியலையே, நான் எப்படி சாப்பிட முடியும்? நந்தினி அக்கா ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்க சாப்பிட்டு தைரியமா இருங்க. அப்பதானே அக்காவை தேட முடியும். பாருங்க இளிச்சக்கா, பிள்ளைகளே சொல்லுதாளுக, கொஞ்சோண்டு சாப்பிடுங்களேன். சரி லட்சுமி, பிள்ளைய தேடுறதுக்கு உடம்புல தெம்பு வேணும்ல, அதுக்காண்டி கொஞ்சோண்டு சாப்பிடுதே. சரிக்கா, சாப்பிட்டுட்டு படுப்போன்னு. படுத்தா தான் காலையில சீக்கிரம் எந்திக்க முடியும். சரி டி.